சுகி, வெயில் குறைஞ்சிருச்சு, வெயில் குறைஞ்சிருச்சு. வெயில் குறைஞ்சாதான் பேசுவாங்களா மகி? மகி, சுகி, சுகி, எல்லாம் சொறி பிடிச்சிட்டு இருக்குங்க, என்னன்னே தெரியல. குளிக்கவும் குளிக்கிறது இல்லை. என்னாச்சு? வெயில் போயிடுச்சா? வெயிலெல்லாம் போயிடுச்சா? இப்போ கூலிங்காக இருக்கா? காற்றடிக்குதா? சொல்லுங்கடா. மகி, மகி, இங்கே கத்திட்டு ஒரு கத்து கத்திட்டு பார்க்கலாம். அப்படி இல்லைடா, கத்துவியா? மகி, மகி, அப்படி இல்லைப்பா, அழகா கத்துவில்ல ட்ருன்னு. சரி, ஒரு கத்து. ஏன் ஏன் சுகி எதுக்கு திட்டுற? ஆ? நோண்டிட்டே இருக்கானா? அவனை அடிச்சிடலாமா? காட்டில் கொண்டு போய் விட்டுடலாமா? ஆ? சுகியை காட்டில் கொண்டு போய் விட்டுடலாமா? மகி, மகி, இங்கே பாரு, என்ன பண்ணலாம் அவனை? ஆ, ஏன் சுகி எப்படி பண்ணுற? மகி திட்டுறியா? அடிக்கிறியா? அடிக்கிறானே குட்டி. மகிமா, மகி, இந்தா இங்கே பாரு, சுகி அடிக்குதா உன்னை? நல்லா திட்டு திட்டு திட்டு. ஏய் சுகி, மகி கிட்ட வம்பு பண்ணக்கூடாது. மகிமா, சரிடா சரிடா, விட்றா விட்றா விட்றா.